ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக பகுதி நான்கில் KANDHAR ANDHATHI பாடல் இரண்டு செப்பு கவச என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செப்பும் கவசங்கர பாலக தெய்வவாவி அம்பு செப்பும் கவசங் கரிமருகாவெனச் சின்ன முன்னே செப்பும் கவசம் பெறுவார் கணுந் தெய்வ யானையை தன செப்பும் கவசம் புனை புயன் பாதமென் சென்னியதே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHATHI பாடல் இரண்டு செப்பு கவச என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. ஸ்ரீ ரிஷப வாகனத்தை உடைய புங்கவ புனிதமூர்த்தியாகிய சங்கர ஈசனின் பாலக குமாரனே, தெய்வ தெய்வமாகிய வாவி சரவண பொய்கையின் அம்பு நீரில் சே செனிந்த புங்கவ தூயவனே, சங்கு அரிமருகா சங்கை ஏந்தி உள்ள திருமாலின் மருகனே என என்றெல்லாம் சினம் விருதுகள் முன்னே செப்பு முன்னதாகவே சொல்லி வர ஊங்கு அதை கேட்டவுடன் அவசம் பெறுவர். தன்னிலை அழித்து சந்தியம் அடையும் பவனி மாந்தர்களின் அவசம் ஆவேசம் காணும் பார்வையும் தெய்வ யானை தனை செப்பும் தெய்வ யானின் மார்பாகிய கவசத்தையும் கவசம் புனை சட்டையாக தடுத்துள்ள புயன் தோள்களை உடைய முருகப்பெருமான் பாதம் திருவடிகள் என சொன்னதை என் தலையின் மீது வீற்றிருந்தேன். பொழிப்புரை. சிவபாலனே, அரிமருகோனே, சரவண ஜாதகனே என்றெல்லாம் சின்னங்கள் முருகன் முன்னே பவனி வரும்போது அதை கேட்டவுடன் தன்னிலை அழித்த மாந்தர்களின் கூரிய பார்வையும் தெய்வ யானையின் மார்பையும் கவசம் போல் அணிந்திருக்கும் கந்தக் கடவுளின் திருவடிகளை என் தலைமையில் வந்து சேர்ந்தன என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.